வணக்கம், welcome to Magizh foods. இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஒரு வித்தியாசமான தோசை செய்யலாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா டொமேட்டோ பெப்பர் கார தோசை.
ஏன் ஏன் இதை தமிழில் சொல்ல மாட்டீங்களா?
சொல்லலாமே, தக்காளி மிளகு கார தோசைடா இது.
ம். இதுக்கு என்ன பண்ண போகிறோம் ஃபஸ்ட்டு?
அதாவது ஒரு கப்பு மாவு, மூணு தக்காளி, காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகு போட்டுக்கலாம்.
ம். ம்.
காரம் அதிகமாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் மிளகு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டுக்கு வெள்ளைப்பூடு வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிவிட்டு இந்த ரெண்டு பொருளை மட்டும் போட்டுக்கலாம்.
ஓகே, இப்போ எப்படி செய்கிறது?
ஆமாம், தக்காளியை முதல் நறுக்கி எல்லாத்தையும் ஒன்றா போட்டு, தக்காளி பூடு மிளகு எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நல்லா நைஸாக அரைச்சிடணும். மிளகு தக்காளி மிளகு பூடு எல்லாத்தையும் ஒன்றா மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கணும்.
அதுக்கு முதல்ல சுவிட்சை போடணும்.
இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். இதை அப்படியே இந்த மாவோட கலந்துடும். டெய்லி ஒரே மாதிரி தோசை சுட்டால் போர் அடிச்சிடும்ல, அதனால் இப்படி வித்தியாசமாகவும் ஹெல்த்தியாகவும் மிளகெல்லாம் உடம்புக்கு சேர்த்துட்டா ரொம்ப நல்லது. தனியாக குழந்தைகள் கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி தக்காளி மிளகு அரைச்சி கொடுக்கும்போது நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். அவங்களுக்கும் தோசை தக்காளி தோசை அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துடலாம். இதே மாதிரி சாப்பிடாத காய்கறிகள் ஏதாவது இருந்துச்சுனாலும் அந்த காயை அரைச்சி இந்த மாவோட போட்டு சுரக்காய் இந்த மாதிரி இதெல்லாம் குழந்தைகள் சாப்பிட மாட்டாங்க.
சரி
சுரக்காய் பூசணிக்காய் இந்த மாதிரி அரைச்சி போட்டு தோசையாக சுட்டு கொடுக்கலாம். அதாவது நல்லா மாவில் அரைச்ச விழுதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா தோசையாக ஊற்றிட்டோம்னா நல்லா மொறு மொறுன்னு தக்காளி மிளகு தோசை ரெடி.
சரி, இதில் ஏதோ பொடியெல்லாம் தூவி தரேன்னு சொன்னீங்க.
இந்த நம்ம கொள்ளு இட்லி பொடியை துவிடுவோம். அதாவது இது சட்னி தேவையில்லை, அதனால் பொடி வச்சு சாப்பிட்லாம். அதுக்கு பொடி தோசை மாதிரி மேலே போட்டோம்னா பிள்ளைகளும் நல்லா ஈஸியாக சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இட்லி பொடி கொள்ளு அதையும் எடுத்துட்ட மாதிரி இருக்கும். கொள்ளு வந்து உடம்புக்கு ஹெல்த்தியானது. தனியாக கொடுத்தா பிள்ளைங்க சாப்பிட மாட்டாங்க. அதனால் இந்த இட்லி பொடி ஃபார்மேட்டில் பொடி இட்லியாவோ இல்லை பொடி தோசையாவோ இந்த மாதிரி போட்டு கொடுத்துட்டோம்னா அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இதே மாதிரி நம்மக்கிட்ட அஞ்சு வகையான இட்லி பொடி இருக்கு இல்லையா? கருப்புளுந்து இட்லி பொடி, கொள்ளு இட்லி பொடி, பூண்டு இட்லி பொடி, முருங்கை இட்லி பொடி, எள்ளு இட்லி பொடி. இந்த அஞ்சு வகையான இட்லி பொடியுமே பொடி இட்லி பொடி தோசைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். சாதத்துலேயும் கலந்து சாப்பிட்டுக்கலாம். இந்த பொடியும் உங்களுக்கு வேணும்னா கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம், நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம்.
என்ன
பொடி லேசாக போட்டு ஒரு ரெண்டு ட்ராப்ஸ் எண்ணெய் மட்டும் விட்டுட்டு,
ஹெல்த்தியாக இருக்கணும்னு சொல்லிட்டு இவ்வளோ எண்ணெய் ஊற்றுறீங்க?
நம்ம வந்து செக்கில் ஆட்டின எண்ணெய் தான் ஊற்றிருக்கோம். அதனால செக்கில் ஆட்டின எண்ணெயில் நல்ல கொழுப்பு தான் இருக்குது. அதனால அதை பயன்படுத்துறது வந்து தப்பு கிடையாது. இருந்தாலும் நம்ம அளவோடு பயன்படுத்திக்கிடுவோம்.
இதில் நெய் ஊற்றியும் சாப்பிட்லாம். நெய் ஊற்றி சாப்பிட்டாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். திருப்பி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டு எடுத்துட்டோம்னா சுவையான தக்காளி மிளகு தோசை ரெடிங்க. ஈஸியாகவும் காலையில் டிஃபனுக்கு ஈஸியாக வேகமாகவும் செஞ்சிடலாம். சட்னி அரைக்கணுன்ற தேவையே இல்லைங்க. நீங்களும் பயன்படுத்தி பாருங்கள். எப்படி இருக்குன்ற ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி புதுவிதமான சமையல்களும் நிறைய அப்லோட் பண்ணுறோம் அடுத்தடுத்து. நன்றி, வணக்கம்.